உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு சோதிட பூமி சேனல் வாயிலாக சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டின் செப்டம்பர் மாதத்திற்கான மாத ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். அது தமிழுக்கு விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள இந்த மாத ராசி பலனை இப்போது நாம் காண இருக்கின்றோம். இந்த மாத ராசி பலனில் இந்த மாதத்திலே குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கின்றார். சுக்கிரன் கடகத்தில் ஆரம்ப நிலையில் இருக்கின்றார். பின்பு அவர் சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். 15ஆம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். அடுத்து புதன் சிம்மத்திலேயே இருக்கின்றார். சூரியன் ஆட்சி பலம் அடைந்து 17ஆம் தேதி வரை இருக்கின்றார். 17ஆம் தேதிக்கு மேலே கன்னிக்கு செல்கின்றார். கேது சூரியனோடு இணைந்து சிம்மத்திலேயே இருக்கின்றார். செவ்வாய் கன்னியில் இருக்கின்றார். சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்கின்றார்கள் குருவினுடைய நட்சத்திர காலிலே. சனி பகவான் வக்கரகதியிலே இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த மாதம் என்பது ஆவணி மாதமும் புரட்டாசியும் அந்த பாதி பாதி நாட்களாக வரக்கூடியதாக இருக்கின்றது. முக்கியமாக சூரியன் நவகிரகங்களினுடைய நாயகன், அவர் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே இருக்கின்றார். அது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. அந்த 15 நாட்கள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். 17ஆம் தேதி வரைக்கும். 17ஆம் தேதிக்கு மேலே அவர் கன்னிராசியில் போய் செவ்வாய் பகவானோடு இணைகின்றார். இந்த சூரியன் ஆட்சி பலம் அடைந்திருக்கின்ற வகையிலே பார்க்கின்ற பொழுது பொதுவாக ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆண்கள் எங்கே போனாலும் ஒரு மரியாதை இருக்கும், தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். என்ன சொன்னாலும் அடுத்தவங்க கொஞ்சம் கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பில் இருப்பாங்க. பொதுவாக ஆண்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு மரியாதையான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னொரு வலிமையான ஆண் கிரகம் குரு பகவான். அவரும் மிதுன ராசியிலே சுயசாரத்தில் இருக்கிறார். அப்போ இந்த ஆண்களுக்கென்று ஒரு மரியாதை இப்போ சமூகத்தில் கண்டிப்பாக இருக்குது. அப்போ பெண்களுக்கு இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது அப்படி கிடையாது. பெண்களை பொறுத்தவரை சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறார், பெண் வீட்டிலேயே இருக்கிறார். அப்போ பெண்களுக்கும் இந்த டைம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். அப்போ பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கும்போது சுக்கிரன் அடுத்து பயிற்சியாகி 15ஆம் தேதிக்கு மேலே சிம்மத்துக்கு வந்துடுறாரு.
கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். பெண் வீட்டில் ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் இருக்கின்றது. அதனால் இப்போ பார்க்கும்போது என்ன சொன்னீங்கன்னா, பெண்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கொஞ்சம் பரபரப்பு, டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே பெண் குழந்தைகள் இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் நல்லா ஜெயிப்பாங்க. நல்லா விளையாட்டில் ரொம்ப ஒரு தேர்ச்சி பெற்று ரொம்ப சிறப்பான ஒரு இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை பெறுவாங்க இந்த ஆவணியும் புரட்டாசியும் சேர்ந்த மாதத்தில். சரிங்களா? இது ஒரு பொதுவான ஒரு கருத்து. இனிமேல் நாம் இந்த மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றது என்பதை இப்போது காணலாம். ரிஷபராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக ஒரு சாதகமான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் பயிற்சியாக கூடிய இடங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் மற்றும் 4ஆம் இடமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. 15ஆம் தேதி வரைக்கும் கடகத்தில் இருக்கார். ஒரு பெண் வீடு, அந்த வீட்டில் சந்திரனுடைய வீடு அது. அங்கே போய் உட்காரும்போது சுக்கிரனுக்கு அதிக பலங்கள் கிடைக்கும். அதே மாதிரி அடுத்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அங்கேயும் அவருக்கு ஒரு சாதகமான கிரகங்கள் வந்து உட்கார்ந்துருக்குது ஏற்கனவே. சரிங்களா? அங்கே கேது இருக்கிறாரு, புதனும் அங்கே இருக்கிறார். புதனும் அடுத்து கன்னிக்கு சென்று ஆட்சி பலம் அடையக்கூடிய நிலையில் இருக்கிறார் 11ஆம் தேதிக்கு மேலே. இப்படி எல்லாமே கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் சாதகமான கிரகங்கள் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அதனால் வந்து உங்களுக்கு இந்த மாதம் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு அருமையான வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு மாதம். அதே மாதிரி உங்கள் தனசானாதிபதி மற்றும் 5 குடையவனாக விளங்கக்கூடிய புதன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருந்துகிட்டு இருக்கிறார். 30ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறார். அதனால் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் அதற்குரிய பலன்கள் கை மேலே கிடைக்கும், எங்கேயுமே நிலுவையில் இருக்காது. வேலையில் வேணால் ஒன்று ரெண்டு சுணக்கமான சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் வேலையை முடிச்சுட்டு காசாக்கும்போது அது உடனே கையில் வந்து பணமாக மாறி கையில் உட்காந்துடும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்கு நகைகள் வாங்கி கொடுத்து ஒரு சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காசு கண்டிப்பாக வரும் இல்லையா? பணம் வரக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய தேவைக்காக அல்லது பிள்ளைகளுடைய எதிர்கால தேவைக்காக நகைகள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. அவர் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பும் இப்போ இருந்துகிட்டு இருக்குது. அப்போ சுபகாரியத்துக்கு சுப செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தேவையான பொருட்களை வாங்க வேண்டியிருக்கும், ஆடம்பர பொருட்களை கூட கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்கும். இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு சாத்தியம்தான். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி அதை சாதிக்கக்கூடிய நிலையில தான் இருக்கிறீங்க. வருமானத்திற்கு எந்த தடையும் இல்லை. அதேமாதிரி சகோதர சகோதரிகள் உங்களுக்கு கண்டிப்பாக உற்ற துணையாக இருப்பாங்க. ஏதாவது கொஞ்சம் பணம் பத்தலைன்னா கூட அவங்க கொடுத்து உதவக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. உங்கள்கிட்ட கேட்டு பெறும் நிலையில் அவங்க இல்லை. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு தாய் தாய் வழி சொந்தங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா சூரியன் 4க்கு உடையவன் ஒரு ஆட்சி பலம் அடைந்த நிலை 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அப்போ தாயார்கிட்ட நீ 16ஆம் தேதி வரைக்கும் எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம். 17ஆம் தேதிக்கு மேலே சூரியன் கன்னிக்கு போனாலும் கூட அங்கே இருந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தை தான் பார்க்குறார். அப்போ எவ்வளவு நாளும் உங்களுக்கு பெறக்கூடிய நிலை தான் தாயிட்டே இருந்தும் தாய் வழி சொந்தங்கள்கிட்ட இருந்தும் கிடைக்குது. பயன்படுத்தி கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. 10 குடையவன் மற்றும் 9 குடையவனாக விளங்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில இருந்து உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. அதாவது தகப்பன் வழியிலிருந்து கொஞ்சம் உங்களுக்கு செலவினங்களும் ஏதாவது ஒரு சில அலைச்சல்களும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் உங்களுக்கு அது நல்ல விஷயமாகத்தான் பெரும்பாலும் இருக்கும். ஏன்னா தொழில் சாணத்தில் உட்கார்ந்து தான் பார்க்குறாரு. அப்போ என்ன சொன்னால் உங்களுக்கு எங்கேயாவது தொழில் சார்ந்த வெளியூர்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வக்கரமற்ற சனிக்கு குருவானுடைய அனுக்கிரக பார்வை இருக்கிறது. அப்போ தேவையில்லாமல் அலைய விட மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல அலைச்சலாக தான் இருக்கும். அது வருமானம் தரக்கூடிய அலைச்சலாக தான் இருக்கும். ஏன்னா வருமானம் என்பது இந்த மாதம் வந்து 100% உறுதி செய்யப்படுகிறது. அதனால் எந்த சுற்றி நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் ரெஸ்ட் எடுக்க முடியாது. எங்கே சுற்றி நீங்கள் வேலைக்கு போய் ஆக வேண்டிய கட்டாயம். யாராவது உங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க வீட்டில் இருந்தால் கூட. அதனால் வேலை வாய்ப்புகள் வரும்போது செஞ்சு நம்ம கொஞ்சம் சம்பாதிக்கிற வேலையும் பார்த்துக்கணும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாதம் இது. தாய் வழி மற்றும் தந்தை வழி உறவுகளும் நம்மளுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். இன்னும் அவங்களுக்கு அவங்களுடைய கிரகம் வந்து இன்னும் ஸ்டடி ஆகலை. அப்போ கொஞ்சம் பதட்டத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் சில மனக்கவலைகள் இருக்கிறது. தேவையில்லாத சில பிரச்சனைகளில் மாட்டி அவங்களுக்கு சில ஒரு உடல் உபாதைகளும் சரி, ஒரு ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு தொல்லைகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது வெளியிலேருந்து. அதனால் அவங்களுக்கு சில ஆறுதலாக நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறீங்க. இந்த 14ஆம் தேதி வரை உங்களுக்கும் உங்கள் தந்தைக்குமான ஒரு இணக்கம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏதாவது அவர், ஏன்னா அவருக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இந்த நேரத்தில் போய் நீங்கள் உங்களுடைய தேவைகளையோ அல்லது உங்களுடைய கோபத்தையோ காட்டும்போது உங்கள்கிட்ட அவர் உங்கள்கிட்ட அப்படியே ரிப்ளை பண்ணிடுவார். அதே டென்ஷனாக அதே கோபத்தை உங்கள்கிட்ட காட்டிடுவார் மறுபடியும். அப்போ உங்களுக்கு கஷ்டமாயிரும். அதனால் இந்த மாதத்தில் அவர்கிட்ட நீங்கள் பேசும்போது தேவையில்லாமல் வார்த்தைகளை விடக்கூடாது. ஏதாவது சொன்னாலும் ஓகேப்பா பார்த்துக்கலாம், பின்னாடி அப்புறமா ஏதாவது சரி பண்ணிக்கலான்ற மாதிரி நீங்கள் கலந்துரையாடி விட்டு விலகி விடணும். ரொம்ப அவர்கிட்ட போய்ட்டு நீங்கள் எதுவுமே வாக்குவாதம் பண்ணிடாதீங்க. அது அவருக்கும் ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கிறதுனால அது உங்களை பாதிக்கும்படியாக செய்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இந்த வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் எப்பயுமே கொஞ்சம் என்ன தேவையோ கவனமாக எடுத்துகிட்டு போங்க. கொஞ்சம் மறதி ஏற்படும். சரியா? எதை வேணுமோ அதை விட்டுட்டு தேவையில்லாத எடுத்துகிட்டு போவீங்க, அங்கே போய் நின்று முழிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட்டு தான் வெளியில் போகிறதுனால. ஆனால் எதுலேயும் சின்ன சின்ன இடையூறுகள், அதாவது கொஞ்சம் மறதி, கிளம்பும்போது யாராவது உங்களை கொஞ்சம் டென்ஷன் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு எடுக்க வேண்டியதை வச்சுட்டு வந்துடுவீங்க. குறிப்பாக எப்போன்னு பார்க்கும்போது இந்த 14ஆம் தேதி வரைக்கும் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும். 14ஆம் தேதிக்கு மேலேயும் கொஞ்சம் இருக்கும், ஆனால் ரொம்ப இருக்காது. சரிங்களா? ஆனால் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், ஞாபக மறதி. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? புத்தியை கடன் கொடுக்கக்கூடாது, யார்ட்டையாவது ஒரு டக்குன்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்துடக்கூடாது. இதெல்லாம் வந்து இந்த 14ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். மற்றபடி நல்லா தான் இருக்குது. இந்த மாதம் என்பது உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கிறதுக்கான ஒரு மாதம். ஏழுக்குடையவன் செவ்வாய் உங்களுக்கு ஒரு அற்புதமான இடத்துல இருக்கிறார். எப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு, அருமையான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. 17ஆம் தேதிக்கு மேலே வந்து கொஞ்சம் 14ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து துலாமுக்கு போகிறார், 6ஆம் இடத்திற்கு. அங்கேருந்து விரயஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ உங்கள் இல்லற துணையின் மூலியமாக 14ஆம் தேதி வரை உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடக்க போகுது. என்ன கேட்டாலும் அவங்கள்ட்ட சப்போர்ட் கிடைக்கும். சரியா? 14ஆம் தேதிக்கு மேலே அவங்கள்ட்ட எந்த சப்போர்ட்டும் கிடைக்காது, உங்களுக்கு நெகட்டிவாக நிற்பாங்க. என்ன சொன்னாலும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிடுவாங்க. அதனால் அவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சில நேரங்களில் அவங்க மூலியமாக உங்களுக்கு செலவுகளும் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பிள்ளைகளை பொறுத்தவரை இந்த ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் பாதகம் இல்லை, ஆபத்து எதுவும் இல்லை. அவங்களுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? மற்றபடி இந்த மாதம் என்பது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய மாதமாக இருக்கின்றது. பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள். வணக்கம்.